Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு செம்ம எக்ஸைட்மெண்ட்டான மோடில் இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சச்சின் Re-Release பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஒரு நம்ம தலைவர் தளபதியோட ஃபேவரட் மூவி லிஸ்ட்டில் எனக்கு எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட், அதாவது டாப் ஃபைவ்ஸ் கேட்டாங்கன்னா நான் சொல்கிறது முதல்ல சச்சின் தான் சொல்லுவேன். அதுக்கு ரீசன் நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ சச்சின் ரிலீஸை பற்றியும் சச்சினுக்கு நம்ம தோழர்கள் பண்ண விஷயங்களை பற்றியும், ஸோ சச்சினை எப்படி தேட்டரில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கொண்டாட சொல்லியிருக்காங்கன்றது நிறைய விஷயத்தை இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஜான் மகேந்திரன், அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டர், சச்சின் படத்தோட டைரக்டர், அவர் மகேந்திரன் சாரோட சன். மகேந்திரன் யாருன்னு கேட்டிங்கன்னா தெரி படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அவர். அவரோட பையன் தான் ஜான் மகேந்திரன். அவர் தான் பார்த்தீங்கன்னா சச்சினை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ ரீசெண்டாக அவரோட நிறைய இன்டர்வியூஸ்லாம் யூடியூப் சேனல்ஸ்லாம் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. Re-Release எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா எல்லாருமே பிரமிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க Re-Release வந்து பெருசாலாம் போவாது அப்படின்னு சொல்ல டைமில் தான் போன வருஷம் கில்லின்ற ஒரு படம் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங்கை கிரியேட் பண்ணிட்டு போச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசுகிற விஷயங்கள் அது வந்து மாசு படம், கில்லி டைம் வந்து பயங்கரமான ஒரு ஃபயரான டைமாக இருந்தது அப்போ ரிலீஸ் ஆகும்போது. ஸோ ரீ ரிலீஸ்னும் போது அந்த ஃபயர் எப்போவுமே இருக்கும், ஒரு பெப்பியான படம், மாசு படம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சச்சின் வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே முதல்ல சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, அது ஒரு லவ் ஸ்டோரிப்பா, படத்தில் வில்லன் கூட கிடையாது, பெருசாக ஒரு முக்கியமான வில்லன்றது கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்வாக தான் இருக்கும், ஃபுல்லாக காலேஜு அந்த மாதிரி லவ் சீக்வன்ஸ் தான் இருக்கும், இந்த படம்லாம் ஓடாது, அதெல்லாம் தலைவரோட பர்த்டேக்கு போடுங்க, ஒரு ஷோ ரெண்டு ஷோ போடுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே வியக்க வச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா படத்தோட புக்கிங் ஓப்பன் பண்ணி மூணே நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த theatre owner, Kamala theatre owner Vishnu நண்பர் சொல்கிறாரு, இது ஜனநாயகமாக இல்லை சச்சினான்னு எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு. அங்கே மட்டும் கிடையாதுங்க, ரோஹிணி தேட்டரு நிறைய இடத்துல நானே பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தேன். ஆனால் ஃபுல்லாக எனக்கு ஃபஸ்ட் டே பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஷோ ஹவுஸ்ஃபுல்லு, டிக்கெட் கிடைக்கல. நானும் நிறைய இடத்துல ட்ரை பண்ணேன். ரோஹிணியில் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் சச்சின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஷோ பார்த்துருக்கேன். எங்கேன்னு தெரியுமா? ரோகிணி தேட்டர், அம்பத்தூர் ரோகிணியில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கூட இருக்கிற நண்பர்கள், அப்போல்லாம் யோசிச்சு பாருங்க நான் எவ்வளோண்டு இருப்பேன்ட்டு. ஸோ என் தோழர்கள் என் நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் பைக்கில் போய் அம்பத்தூர்லாம் எங்களுக்கு அப்போ ரொம்ப தூரம். ஸோ அவ்வளோ தூரம் போய் படத்தை பார்த்தோம். அன்றைக்கி சந்திரமுகியும் ரிலீஸ் ஆகிருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஸ்ட்ரீட்டே, அந்த ராக்கி தேட்டர் அந்த ரோடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜனங்கள் இருந்தது. அதெல்லாம் தாண்டி போய் அந்த படத்தை பார்த்த மெமரிஸ் இப்போவும் என் மைண்டில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டே பார்க்கணும்னு நினச்சேன், பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆனோடனே போனேன்.
ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் என் கண்ணு முன்னாடி வந்துச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ பேர் எந்திரிச்சு டான்ஸ் ஆடுறாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக வராங்க, வயசானவங்க வராங்க, குழந்தைங்களோட வராங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, புது படங்கள்லாம் நிறைய ரிலீஸ் ஆயிருக்கு. இருந்தும் டிவியில் வந்த படம் உங்களுக்கு தெரியும், ஜெயா டிவியில் நிறைய வாட்டி போட்டிருக்காங்க, ஆன்லைனில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, டெலிகிராமில் இருக்குது, எல்லா ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா சச்சின் படம் அவைலபிளாக தான் இருக்குது. இருந்தாலும் தேட்டரில் வந்து பார்க்கணும்னு சொல்லி எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோட வந்துருக்கு. இது ஒரு இப்போது யுவன் சங்கர் ராஜாது, விஜய் ஆண்டனி எல்லாம் சிங்கிங் காம்படிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கான்செப்டை நடத்துவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான ஒரு எனர்ஜியை வருதுன்னு சொல்லலாம். நிறைய தேட்டரில் பாடி பாடி சாங்கை ரிப்பீட்டு போட்டிருக்காங்க, ஃபேன்ஸ் அவ்வளோ எங்கேஜிங்காக இருந்திருக்காங்க. ஸோ ஜான் மகேந்திரன் சாருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சிருக்கேன். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஃபேஸ்புக்கில் அவருக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், முடிஞ்சால் சச்சின் டூ எடுங்கன்னு சொல்லி. இப்போ கிடையாதுங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா ஃபேஸ்புக்கிலலாம் ஒரு டேரக்டர் ஃப்ரெண்டாக வராங்கன்னு சொல்கிறதெல்லாம் அப்போ பெரிய விஷயம். ஸோ அந்த டைமில் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் தெரிஞ்ச கொஞ்சம் டேரக்டர்லாம் அவரும் ஒருத்தர் மெசேஜ் பண்ண, சச்சின் டூ முடிஞ்சால் எடுங்க சார், எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்டு. சச்சினும் அந்த ரெண்டு பேரும் ஷாலினியும் ஜாயின் ஆன அப்புறம், லவ் ப்ரப்போஸ் பண்ணி ஜாயின் ஆன அப்புறம் என்ன நடக்கும், அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், அந்த பியூட்டிஃபுல்லான அந்த கேரக்டர், சச்சினோட கேரக்டர் திரும்ப எங்களுக்கு பார்க்கணும் ஆசையாக இருக்குன்னு சொல்லி அவருக்கு ரெக்வஸ்ட் வச்சிருந்தேன். அவரும் எனக்கு ரிப்ளைலாம் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ அதை Re-Release பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. ஸோ முக்கியமாக இந்த நேரத்தில் கலைப்புலி தானு சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எங்களை திரும்பவும் அந்த மிராக்கல் ஆஃப் லவ் மூடுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. விரைவில் தெரியும் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. மெலடிக்கே நாங்கள் இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறோன்னா அந்த மாதிரி மாஸ் படங்கள்லாம் வந்தால் இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. நான் நிஜமாலே ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன், ஜனநாயகத்துக்கு அப்புறம் நமக்கு படங்கள் கிடையாது, ஃபுல்லாக நம்ம பொலிட்டிக்கலில் இறங்கிட்டோம். ஸோ என்ன பண்ணுவோம், அந்த ஸ்க்ரீனில் நம்ம என்ஜாய் பண்ணுறது, அந்த கத்துறது, நம்ம தலைவர் வரும்போது இருக்கிற அந்த மூடெல்லாம் மிஸ் பண்ணுவோமே நினச்சேன். ஆனால் இந்த சச்சினை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. தலைவர் அறுபத்தொம்போது படம் நடிச்சிருக்காரு. அடுத்த அறுபத்தொம்போது வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ஒரு Re-Release போதும் எங்களுக்கு. கில்லி, இந்த மாதிரி சச்சின், தெரி, மெர்சல், இந்த மாதிரி ஒவ்வொரு படமும் ஒரு வருஷத்துக்கு Re-Release பண்ணாலே அடுத்த இருபத்தொம்போது வருஷத்துக்கு எங்ககிட்ட படம் இருக்குது. அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு இப்போ கூட நீங்கள் நான் சொல்கிறது ஃபேக்காக இருந்ததுன்னா நீங்கள் கூகுளை ஓப்பன் பண்ணி புக் my show open பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள். லோக்கலில் இருக்கிற எத்தனை தேட்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, எத்தனை இடத்துல உங்களுக்கு ஆரஞ்சு காட்டுது. சாட்டர்டே சண்டேலாம் நீங்கள் நெருங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுதாங்க எங்கள் தலைவரோட பவர்னு சொல்லலாம். ஹிட்டு பாப்பெல்லாம் அப்புறங்க, ஆனால் இந்த அந்த மனிதர் மேலே நாங்கள் வச்சுருக்க பாசமும் லவ்வும் பார்த்தீங்கன்னா சச்சின் படம் மூலயமா நிறைய பேருக்கு தெரிய வந்தது. நிறைய பேர் குடும்ப குடும்பமாக போய் பார்க்குறாங்க. எனக்கு கூட நிறைய என்கொயரிஸ் வந்தது, பிரதர் டிக்கெட் வாங்கி கொடுங்க, அங்கே கிடைக்குமே. எப்போவுமே புது படத்துக்கு தான் எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் வரும், டிக்கெட்ஸ் வேணும்னு சொல்லி. ஸோ சச்சினுக்கு இந்த அளவுக்கு எனக்கு என்கொயரி வந்திருக்குன்னும் போது எனக்கு ரோகிணி தான் வேணும், எனக்கு கமலா தான் வேணும், எனக்கு இங்கே தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் ப்ரெஷர் பண்ணி கேட்கும்போது ஸோ நம்ம என்னதான் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் நம்மளோட அந்த கிரேஸ், அந்த சைடு ஒரு ரசிகன்ன்ற கிரேஸ் நமக்கு இறங்கவே இல்லையேன்ற ஒரு விஷயம் நம்ம மைண்டுக்குள்ளே அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மெயினாக சச்சின் அவரோட கேரக்டர், அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்கள், சேட்டையான விஷயங்கள், அவர் ஆடியன்ஸை பார்த்து சொல்கிறது, அந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட் வந்து. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எத்தனை பேர் சச்சின் தேட்டரில் போய் பார்த்தீங்க? இருபது வருஷம் முன்னாடி எத்தனை பேர் பார்த்தீங்க? இப்போ எத்தனை பேர் பார்த்தீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ண அந்த ரோகிணி தேட்டருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பேனர்லாம் பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தா அவ்வளோ இடத்துல பேனர்ஸ், ஒரு புது படம் எப்படி ரிலீஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேனர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எந்த தேட்டர்லேயும் எந்த இடத்துலையும் தமிழக வெற்றி கழகத்தோட பேரோ ஃப்ளாகோ யூஸ் பண்ணக்கூடாது. முக்கிய நிர்வாகிங்க யாருமே அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய தேட்டர்ஸில் கொடியெல்லாம் நான் பார்த்தேன். அதெல்லாம் யாருன்னா ரேண்டமாக ஃபேன்ஸ் வராங்களா ஒரு ரசிகனுன்ற இதில் நிறைய இடத்துல அது வருவாங்க. அவங்க கட்சியிலலாம் இருக்க மாட்டாங்க. தலைவர் வந்தால் ஓட்டு போடலாம், தலைவருக்காக ஓட்டு வாங்கி கொடுக்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கவங்கலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் கொடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளெல்லாம் காமிச்சாங்க. ஏன்னா நிர்வாகிகளுக்கு எங்களுக்கு கொடுத்த ஆர்டர் என்னென்னா, நம்ம தலைவரோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, பேனரில் கூட எங்களோட பதவியை போட்டு தமிழக வெற்றி கழகம்னு போடக்கூடாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கள் சேவை, மக்களுக்கான விஷயம். நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா? தளபதி விஜய் மக்கள் இயக்கம், அது என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப வருஷமாக விஜய் மக்கள் இயக்கம் மக்கள் இயக்கம் சொல்லி சொல்லி அது தமிழக வெற்றி கழகம் வந்தோன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு எங்களுக்கு. ஸோ நாங்கள் பேனர்ஸ் எங்கள் தேட்டர்ல எல்லாம் நிறைய இடத்துல தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கம் என்ற பேரில் தான் பண்ணோம். எல்லா தேட்டர்லையும் மேக்ஸிமம் எல்லா தேட்டர்லையும் மக்களுக்கு ஸ்வீட்ஸு, லட்டு, ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நலத்திட்ட உதவிகள் நம்ம தோழர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கிற தேட்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு புடவைகள், சாலை ஓரம் இருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அதாவது பார்த்தீங்களா, என்னதான் படம் ரிலீஸு கொண்டாட்டமாக இருந்தாலும் பேனர் வைக்கிறது மட்டும் கிடையாது, அந்த இடத்துலையும் நலத்திட்ட உதவிகள் பண்ணணும். காலங்காலமாக பண்ணுறதாங்க, இது புதுசு ஒன்றும் இல்லை, காலகாலமாக நாங்கள் பண்ணுறது தான். ஸோ அதை பண்ணணும்னு சொல்லி நம்ம தோழர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும், இங்கே மட்டும் இல்லைங்க வெளியூர்லேயும் கூட பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து வீடியோஸ் எல்லாம் வருது, கேரளாலேருந்து வருது, அங்கெல்லாம் பயங்கர செலிப்ரேஷனாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பீக்கில் இருக்கும்போது அண்ணன் மாநாட்டில் சொன்னார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த என்னோட உச்சம், என்னோட பீக்கை விட்டுட்டு நான் இங்கே வரேன், உங்களை நம்பி வரேன்ட்டு. உண்மைதாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அவர் இப்போ இருக்கிற நிலைமைக்கும் அவருக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோயிங் மார்க்கெட்டுக்கும் அவர் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பூந்து விளையாடினார் சினிமாவில். எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு ரெக்கார்டே கிரியேட் பண்ணுறார். யாரும் தொடாத உயரத்துக்கு அவர் போவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போவும் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியல் கட்சி ஆரம்பித்தோம், தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரும் நினைக்காத இடத்துல நாங்கள் போய் நிற்க போகிறோம். அது அந்த டைமில் நான் அது அதுக்கான பதிலை நான் பேசுகிறேன். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி சச்சினோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தலைவரை பற்றி பேக் டு பேக் பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.